நமக்கு பிடிச்ச ஒரு கீரை, அந்த கீரையை நல்லா வதக்கி எலுமிச்சை சாறு விட்டு பிசைஞ்சு அதில் இந்த உப்பை போட்டு தேவையான அளவுக்கு இந்த உப்பு குப்பைமேனி உப்பை போட்டு ஒரு மண்டலம் தினமும் எடுக்க உடல் எடை வந்து அபரிமிதமாக குறையும்.
ம். ஓ, அபரிவிதமாக குறையும்.
ஆமாம்,
ம்.
எதிர்பார்த்ததை விட நல்லா குறையும். ஆனால் ஸ்டாமினா குறையாது.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, ஃப்ரெஷ்ஷாக குப்பைமேனி வச்சுருக்கிறீங்க, சொல்லுங்க ஐயா, இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க?
நம்ம உடம்பு குப்பையாக இருக்கிற நம்ம உடம்பை இந்த மேனியை இது வந்து சுத்தப்படுத்துது.
ம். ம்.
அதனால் இது வந்து குப்பை மேனின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு மூலிகை. எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு உப்பு.
ம். ம்.
ரெண்டு உப்பு சொல்லுவாங்க பொதுவாக, குப்பை மேனி, இன்னொன்று பிரண்டை.
ம். ம்.
இப்போ இந்த குப்பை மேனி வந்து வைத்தியர்களுக்கு செய்ய தெரியும்.
ம்.
அவங்களுடைய அந்த மெத்தடு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு முறை அந்த உப்பு குப்பை மேனி உப்பு செய்கிறது.
ம். ம்.
மற்றவங்க எளிமையாக வீட்டில் இதை எப்படி செஞ்சு பயன்படுத்தலாம், இது என்னென்ன வியாதிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகளுக்கு இது தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போது சொல்லலாம்.
ம்.
முதல்ல இதை எப்படி உப்பாக்கலாம் வீட்டில் உள்ளவங்க, இது வைத்தியர்களுக்கு இல்லை, வீட்டில் உள்ளவங்க இதை எப்படி உப்பாக்கலாம் அப்படிங்கிறத எளிமையாக எளிமையான முறையில் சொல்லுவோம்.
ம்.
இந்த குப்பைமேனி இலையை எடுத்து நல்லா அலசிட்டு இடித்து சாறு எடுத்துக்கிடணும்.
ம். ம்.
சாறு எடுத்துடணும்னா சம அளவு சாறு எவ்வளோ வருதோ அதுக்கு சம அளவு கல்லுப்பு.
ம். ம்.
கல்லுப்பு வந்து தூள் பண்ணிவிட்டு இந்த சாறில் கரைச்சிக்கிடணும்.
ம்.
கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு எரிய வைக்கணும். தண்ணி சுண்டி ஒரு குழம்பு பதம் வரும், ஒரு சேறு மாதிரி வரும், கொல கொலன்ட்டு.
ம். கொல கொலன்னு. ம்.
அந்த பதத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு சூரிய வெளிச்சத்தில் வெயிலில் எடுத்து வச்சிடணும்.
ம்.
இது குப்பைமேனி உப்பு.
ம்.
இந்த உப்பை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, உடல் இளைக்க உடல் இளைக்க எப்படி பயன்படுத்தலாம்னா, நமக்கு பிடிச்ச ஒரு கீரை, அந்த கீரையை நல்லா வதக்கி எலுமிச்சை சாறு விட்டு
ம். ம். ம்.
நல்லா வதக்கி எலுமிச்சை சாறு விட்டு பிசைஞ்சு அதில் இந்த உப்பை போட்டு தேவையான அளவுக்கு இந்த உப்பு குப்பைமேனி உப்பை போட்டு ஒரு மண்டலம் தினமும் எடுக்க உடல் எடை வந்து அபரிமிதமாக குறையும்.
ஓ, அபரிவிதமாக குறையும்.
ஆமாம்,
ம்.
எதிர்பார்த்ததை விட நல்லா குறையும். ஆனால் ஸ்டாமினா குறையாது. ரெண்டாவது, செரிமான கோளாறுகள் இருக்கிறவங்க நார்த்தங்காய் ஊறுகாய், அந்த நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யும் போது இந்த உப்பை பயன்படுத்தி செய்யணும்.
ம்.
நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யும்போது இந்த உப்பை பயன்படுத்தி செஞ்சு வச்சுக்கணும். சாப்பாட்டுக்கு அந்த ஊறுகாவை நம்ம தொட்டுக்கிட்டோம்னா செரிமான கோளாறுகள் எல்லாமே சரியாகும்.
ம்.
வயிறு சம்பந்தப்பட்ட செரிமான கோளாறுகள், ஈவன் ஐபிஎஸ்ன்னு சொல்லுவோம்ல, சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கிற மாதிரி அந்த ஃபீலிங்கு.
ம். ம். ம்
ஒரு சிலர் சாப்பிட்ட உடனே எழுந்து ஓடுவாங்க.
ம் ம்
ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஃபஸ்ட்டு டாய்லெட் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க, பார்த்துட்டு போயிட்டு உட்காருவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த நார்த்தங்காய் ஊறுகாய், குப்பைமேனி உப்பு போட்டு செஞ்ச நார்த்தங்காய் ஊறுகாய் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ம்
இது வந்து ஜென்ரலாக ஆண் பெண் எல்லாருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள், ரொம்ப அப்டாமன் பெயின் இருக்குது, சூதக வலின்னு சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனி உப்பை வந்து மோரில் ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டு கலக்கி குடிச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த வலி எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு இது. இன்னும் வந்து அடிக்கடி நீங்களும் சொல்லியிருக்கீங்க, இந்த இலையை வந்து உப்பு மஞ்சள் போட்டு அரைச்சி போட்டுட்டு வந்தோம்னா தோல் வியாதிகளுக்கெல்லாம் நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம் சரியாக கேட்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதோட வேர் வேரை எடுத்து கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா குடல் பூச்சி புழு இருக்குல்ல, குடலில் இருக்கிற பூச்சி புழு அது எல்லாத்தையும் வந்து எடுக்கும். மலமிளக்கியாகவும் இதை இந்த இலையை வந்து கசக்கி சாறு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் குடிச்சோம்னா மலமிளக்கியாகவும் வேலை செய்யும். வேரை வந்து கஷாயம் வச்சு குடிக்க குடிக்கும்போது அந்த புழு புழுக்கள்லாம் வெளியேறும். குடல் புழுக்கள்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வெளியேறும்.
ஏன்னா குப்பைமேனியை பார்த்தீங்கன்னாக்க இவ்வளோ ரகசியங்கள் ஐயா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு மாபெரும் மூலிகை தான். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.